திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக சத்திய முழக்க மாநாடு பூந்தமல்லியில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் சொல்லவிருக்கின்ற கருத்து என்னவென்றால், அமைதி பூங்காவாக திகழக்கூடிய தமிழகத்தில் மதவாத சக்திகள் உள்நுழைந்து தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக திருப்பரங்குன்றத்தில் சமீப காலமாக அது ஒரு சர்ச்சையான ஒரு சூழலை உண்டாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இரண்டு சமுதாய மக்களும் அமைதியான முறையில் தங்களுடைய வழிபாடுகளை நடத்தி வருகின்ற சூழலில் தர்கா வழிபாட்டுக்காக செல்லக்கூடியவர்களை ஆரம்ப கட்டத்தில் பலிபிராணிகளை அறுத்து பலியிடக்கூடாது என்கின்ற தடை அவர்களுக்கு விதிக்கப்படுகின்றது. இந்த தடையை அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் தலைவர்கள் அங்கே அந்த தடையை விதித்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த அதிகாரத்தை வழங்கியது யார்? ஆர்டிஓவுக்கோ கலெக்டருக்கோ தமிழக அரசிலிருந்து அது போன்ற உத்தரவு விதிக்கப்பட்டிருக்கின்றதா? இந்த உத்தரவுக்கு பின்னால் தான் அங்கே தடையை மீறி தங்களுக்குள்ள உரிமையை நிலைநாட்டுவதற்காக சில இஸ்லாமிய மக்கள் அந்த தர்காவில வழிபாட்டுக்காக செல்லுகின்றார்கள். பிறகு அது சர்ச்சையான பிரச்சனையாக வெடிப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக ஆகின்றது. இப்பொழுது பாசிச பாஜக அரசு நாடெங்கிலும் மதவாதத்தை தூண்டியது போலவே தமிழகத்திலும் இந்த திருப்பரங்குன்றத்தை நாங்கள் அயோத்தியாக மாற்றுவோம், அதுபோன்ற ஒரு போர் சூழலை நாங்கள் உண்டாக்குவோம் என்று எச் ராஜா தன்னுடைய விஷ விதையை அங்கே விதைத்திருக்கின்றார். இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாக இருக்கின்றது. ஒரு காலத்திலும் தமிழகம் அயோத்தியாக மாறாது. இங்கே மதவாதம் என்கின்ற ஒன்றை அனைத்து தரப்பு மக்களும் ஒன்று திரண்டு மதவாதத்துக்கு எதிரான தங்களுடைய முத்திரைகளை நிச்சயமாக பதிப்பார்கள். தமிழகத்தில் அமைதி நிலைநாட்டப்படும். தமிழக அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் மதுரை கலெக்டர் இருக்கிறாரா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆரம்ப கட்டத்திலே இதை முறைப்படுத்த வேண்டிய ஒரு சின்ன விஷயத்தை முறையான நிர்வாக கட்டுப்பாடு இல்லாமல் போனதனால் இது இன்னைக்கு ஒரு சலசலப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ஆளுகின்ற திமுக அரசு இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாநாட்டின் வாயிலாக வைத்துக் கொள்கின்றோம். அடுத்து இரண்டாவதாக, சீமான் தான் போட்டியிட்ட தொகுதியில் அங்கே வந்து டெபாசிட்டை ஈரோட்டில் இழந்திருக்கின்றார். இது அவருடைய இப்போ எடுத்த சமீபத்திய அந்த அரசியல் ட்ரெண்டை வந்து மக்கள் சகிக்கலை அப்படிங்கிறத தெளிவாக காட்டியிருக்கின்றது. அப்போ அந்த பெரியாரை எதிர்க்கின்றேன் என்ற பேரில் அவர் மதவாதத்துக்கு ஆதரவான ஒரு சூழலை வந்து உருவாக்கி வருகின்றார் என்பதை வந்து தமிழக முஸ்லீம்களும் குறிப்பாக எங்களுடைய ஜமாத்தும் அதை நுட்பமாக கவனித்து வருகின்றார்கள். தமிழக மக்களும் உரிய விதத்தில் வாக்கை அளித்து அவர் இன்றைக்கு டெபாசிட்டை இழந்திருக்கின்றார். அதுபோல டெல்லியில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், கெஜ்ரிவால் வந்து தோற்பதற்கு முக்கியமான காரணம் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி நல்ல முறையில் ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணியை தொடர்ந்திருப்பார்கள் என்று சொன்னால் ஒரு காலம் அங்கே கெஜ்ரிவால் ஆட்சி அமைப்பதற்கான சூழலும் கூட அங்கே ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஆம் ஆத்மி அதை தவற விட்டதுதான் வெற்றி பறிபோகுவதற்குண்டான ஒரு காரணியாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கிறோம். அரசியல் என்பது தேர்தல் கூட்டணியை மையமாக வைத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுகின்றது. எதிர்வரக்கூடிய காலங்களிலே ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் மதவாதத்தை நாம் இந்த மண்ணிலிருந்து விரட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்களுடைய ஜமாத்தினுடைய கருத்தாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், இப்போ 2014 நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்குல வந்து 12,000 ஓட்டு தான் அவர் சீமான் அவர்கள் நாம் தமிழர்கள். இப்போ வந்து 23,000 ஓட்டுக்கிட்ட வாங்கியிருக்காங்க. வாக்கு சதவீதம் அதிகரிச்சு தானே இருக்கு.
அது அதிகரிக்கல. அது பிஜேபியோடைய ஓட்டு இருக்குது.
அது எப்படி
பெரியாரை பொறுத்தவரையிலும் அவர் வச்சு அந்த விவாதம் இருக்குல்ல, அதை வந்து ரசிக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் பெரியாரை எதிர்க்கக்கூடியவர்கள் வலதுசாரிகள். அப்போ வலதுசாரிகளுடைய ஓட்டு தான் அவருக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதே 2014 வந்து பிஜேபி வாங்கிய ஓட்டு எண்ணிக்கையும் ஏறத்தாழ அந்த 12,000க்கு நெருக்கமாக தான். அப்போ இப்போ வந்து சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடியது ஓட்டு எண்ணிக்கை அதிகரிக்கவே இல்லை. பிஜேபியோடைய ஓட்டு அது வந்து சிந்தாமல் சிதறாமல் சீமானுக்கு போயிருக்கு. ரெண்டு பேருமே ஒரு கொள்கையை நோக்கி பயணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வலுவாக உருவாக்கி இருக்குது. அடுத்ததாக தமிழகத்தில் 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி தருவோம் அப்படிங்கிறத சொல்லித்தான் திமுக அரசு வந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்க. ஆனால் 3.5 வருடங்கள் ஆயிடுச்சு, இன்னமும் அதை வந்து நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. இது இஸ்லாமிய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே திமுக அரசு காலம் தாழ்த்தாமல் இஸ்லாமியர்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இதயத்தில் இடம் கொடுக்குறேன், மணிமண்டபம் கட்டுறேன் அப்படிங்கிற அந்த வாக்கையெல்லாம் இஸ்லாமியர்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. எனவே கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் முறையாக அந்த 7% இடஒதுக்கீடை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
நீண்ட நாள் சிறைவாசிகள், அது முக்கியமாக இஸ்லாமிய சிறைவாசிகள் நீண்ட நாட்களாக வந்து சிறையில் இருக்கிறவங்களை வெளி விடுவிப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அளிச்சிருந்தாங்க. இப்போது வந்து முழுமையாக சாத்தியமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சிறைவாசிகள் விடுதலை பொறுத்தவரை ஒரு பார்ஷியலான ஒரு முன்னெடுப்பு நடந்திருக்குது. இருந்தாலும் அது போதுமானதாக இல்லை. ஒரு குற்றவாளி என்று சொன்னால் அனைத்து தரப்பு குற்றவாளிகளும் சமமாக நடத்தப்படணும். இதே தவறை செய்த பல குற்றவாளிகள் வந்து பல்வேறு காரணங்களால் அண்ணா பிறந்த நாள் இது போன்ற நாட்களில், சுதந்திர தினத்தை மையமாக கொண்டு இப்படி பல நாட்களில் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். அதுபோன்ற சலுகைகள் திட்டமிட்டு இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு அந்த சூழல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது. குற்றம் நிரூபிக்கப்படாத, குற்றச்சாட்டுக்கு உள்ளான, வழக்கை வாதாட முடியாத அப்பாவி சிறைவாசிகளை மனதிலே கொண்டு உடனடியாக அவருடைய விடுதலைக்கான குரலை தமிழக மக்கள், நியாயவான்கள் அந்த குரலை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்பது எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளிலே ஒன்றாக இருக்கின்றது.
தொடர்ச்சியாக வந்து பள்ளிகளில் வந்து தமிழகத்தில் வந்து பெண்கள் மீதான அந்த பாலியல் குற்ற நடவடிக்கைகள் அதிகமாக செய்திகள் வந்து இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க? இஸ்லாம் வந்து பெண்களை போற்றி பார்க்கக்கூடிய ஒரு மார்க்கம். ஸோ நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க? அரசுகள் இதை சரியாக கையாண்டிருக்காங்களா? இந்த விஷயத்தில் கையாண்டிருக்காங்க?
பாலியல் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை இப்போ சமீபத்தில் தமிழக அரசு வந்து கடுமையாக்கியிருக்கு. அது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். என்றாலும் கூட அந்த பள்ளிக்கூடங்களில் நடத்தக்கூடிய ஆண் ஆசிரியர்களுடைய விஷயத்தில், வயதுக்கு வந்த பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆண் ஆசிரியர்கள் வைப்பதை இயன்றளவு வந்து தவிர்க்கலாம். அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பாதுகாப்பு திட்டங்களை வந்து அதிகப்படுத்தலாம். ஏற்கனவே ஒரு சுற்றறிக்கை கூட அனுப்பப்பட்டது. பெண் ஆசிரியர்களாக இருந்தால் அவர்கள் கண்ணியமான ஆடையை வந்து அணிய வேண்டும் என்ற சுற்றறிக்கையெல்லாம் தமிழக அரசு மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்னதான் ஆசிரியர் என்று ஒருவரை நாம் வைத்தாலும் கூட கண்ணியமாக நடக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏராளமான ஆசிரியர்களுக்கு மத்தியில் சில கருப்பாடுகளும் இருக்கத்தான் செய்வார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அங்கே பள்ளிக்கூடத்தில் பயிலக்கூடிய வயதுக்கு வந்த பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இந்த பாதுகாப்பை மையமாக கொண்டுதான் இஸ்லாம் வந்து ஹிஜாப் போன்ற ஒரு பாதுகாப்பு கவசத்தை வந்து அளித்திருக்கின்றது. எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு என்பது பாதுகாப்புக்காகவும் பெண் கல்விக்கும் பயனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்துல் ரஹீம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர்.